தீபாவளிக்காக ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கியிருந்தேன்ல, அதுக்கு வந்து லைனிங் ப்ளவுஸ் தேவைப்பட்டுச்சு. அது வாங்குறதுக்காக தான் கடைக்கு போயிட்டு இருந்தேன். பக்கத்தில் எங்கள் ஏரியாவில் ஒரு கடை இருக்குது. இவர்கிட்ட தான் வந்து வாங்குவேன் எப்பயுமே. ஏதாவது நூல் கண்டு, ஏதாவது லைனிங் துணி இந்த மாதிரி எல்லாம் தேவைப்படுச்சுனாக்கா வந்து வாங்குவேன். அன்னைக்கு வந்து பாவாடைக்காக தேவைப்பட்டுச்சு. அதனால் அது கொஞ்சம் லென்த்தியாக மீட்டர் கணக்கில் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ப்ளவுஸுக்கு தானே. ஸோ இந்த ப்ளவுஸுக்கு துணி கொஞ்சம் கம்மி ரேட்டில் கிடைக்கும். அதனால் இவர்கிட்ட வந்து வாங்குறதுக்காக வந்திருந்தேன். ஸோ எல்லாத்துக்கும் வந்து லைனிங் இப்போ ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நூல் கண்டெல்லாம் ரெண்டு ரெண்டு கலர் இல்லை எங்கிட்ட, மற்ற கலரெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து ரெண்டு கலர் பார்த்துட்டு அப்புறம் வந்து சாரிக்கு ஃபால்ஸும் வாங்கிட்டு இருந்தேன். நான் தேடின கலர் கிடைக்கல. அப்புறம் கோல்டன் கலர் தான் வந்துச்சு, இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு வந்தேன். சின்ன கடை தான் வந்து எல்லா கொஞ்சம் வேணுங்கிற அந்த இவர்கிட்ட தான் வந்து தைச்சு பழகும்போது இவர்கிட்ட தான் வந்து ஒரு சில சாமானமெல்லாம் வாங்கிட்டு இருந்தேன். அதான் தேடிட்டு இருந்தார். சரி கிடைக்கல, இந்த கலரில் கிடைக்கலன்ட்டு நான் கோல்டன் கலரே போதும், சரி கோல்டன் கலர் கொடுங்க, அதை வந்து வச்சு தைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டன் கலர் பார்த்து வாங்கிட்டு வந்துட்டேன்.